எஸ் பி கணபதி அவர்களுக்கு கொன்னக்காடு கிராமத்தின் சார்பாக, இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது.
ஓகே
இது இதுக்கு தான் நிக்க சொன்னேன். அப்படியே கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு அப்புறம் கிளம்பு. அப்படியே போய் கோயிலில் கும்பிட்டு கிளம்பு. அடிக்க வாங்க ஆளுக்கா.
பெரிய மாடு முதல் பரிசு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் புதுச்சுக்கான்பட்டி. பரணி இருக்கீங்களா? இங்க வா, இங்க ஒண்ணு ஒண்ணா கொடுப்போம், ஒண்ணு ஒண்ணா கொடுப்போம், ஒண்ணு ஒண்ணா கொடுப்போம் போலாம். என்ன அர்ஜென்ட்? இன்னைக்கு லண்டன்ல ஒரே பார்ட்டியா? ஆமா, டிக்கெட் போட்டிருக்காரு பிரிட்டிஷ் ஏர்வேஸ்ல உங்க வீட்டுக்காரர். ஆ, தட்டை கொண்டாங்க. இப்ப வெள்ளி வாங்குற கம்ப நிமித்து கொடுக்கணும் இப்படி. ஆ, எடுத்தாச்சா?
ஓகே
அடுத்து வெற்றி கோப்பையினை வழங்கி சிறப்பிக்கிற திரு காவல். ரைட்டு,
ஓகேண்ணே.
தள்ளிக்கிறங்க. அடுத்து பின்னாடி ஆனா மாடு பாயுமா, தள்ளிக்க கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஓகே ஓகே
கோப்பை வெற்றி கோப்பையினை காமன்னாக்கான செல்வராஜ் குடும்பத்தார்கள்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நிக்கதா ஓட்ட தண்டா.
ரைட்டு, இந்த ஒரு நிமிஷம் ஒரு போட்டோ எடுத்துக்கிறாராம்.
ஆ இங்க இங்க வருப்பா,
இங்க பாருங்க எல்லாரும்.
இங்கப்பா, இங்க பாரு. ஆ
அவங்க பரிசு வாங்குறவங்கள உள்ள விடுங்கயா. ஆ, கோப்பை தூக்குற மூணாவது கோப்பை காவண்ணாக்கான செல்வராஜ் குடும்பத்தார்கள் வழங்குகிற கோப்பை. இந்தாங்க கோப்பை வாங்க, இங்க பாருங்க.
ஆ ஓகே.
ஓகேண்ணே.
ரைட், அடுத்த நான்காவது பரிசு
ஆ சூப்பர் சூப்பர். ஆ
இதையடியா முதல்ல ஒரு ஆளு, இதையடியா முதல்ல
ஆ ஓகே. இங்கே வர்றா. ஆ
காவண்ணாக்கான செல்வராஜ் குடும்பத்தார்கள் வழங்குகிற கோப்பை மூணாவது
ஓகேண்ணே.
எடுத்தாச்சா? ரைட், பெரிய மாட்டிற்கான கொடி போடாங்க. இப்ப ரெண்டு
பரிசு வாங்குறாள் பெரிய ஆளுகளா இருக்கா? இல்ல கவரை பறிச்சுட்டு போயிடலாமோ?
ஆ ஓகேண்ணே.
அந்த மாட்டுக்கு ஒரு போட்டோ எடுத்தீங்களா? உன்னக்கான நட்சத்திரம் போங்க.
ரெண்டு மாட்டுலயும் போட்டு ஆடுங்க.
அவர் மாட்டுக்காரரு, மாட்டுக்காரர் தள்ளாத.
வாங்கியா, அப்படி கையை கையை பிடிச்சி வாங்கியா.
ஆமா, இங்க பாரு அமீஸ் எப்படி. ஆ
இங்க திரும்பி இல்லப்பா. அப்படி அது மண்டையை நோண்டுறது.
ஆ ரைட்டு, இப்போ அதில் போட்டாடு அந்த மாதிரி
எடுத்தாச்சு. கொன்னக்காட்டுக்கு கம்பு தொட்டி சாம்பார் பாத்துக்கிறீங்க. அதாவது இங்க இங்க இவரு இருக்கா, அண்ணன் இருக்கா, என்னது இந்தா
மாட்டுக்கார யாரு?
இந்த தொட்டி சேம்பார்
அவங்கள அண்ணன்
பரிசு காசு ஒன்பது ஐநூறு இருக்கு. கம்புக்கு இந்த தரேன்.
வாங்கிக்கிறங்க.
கம்புக்கு தருவாங்க, வாங்கிக்கோங்க.
சிறப்பா பெரிய மனசு பண்ணி கோப்பை அவர்களுக்கு கொடுத்தார். சந்தோஷம்.
ஓகேண்ணே.
ரைட்.
ஓகேண்ணே.
நல்லா மாட்டை காட்டுனீங்க. இப்படி வாங்க.
ஆ அண்ணா கொஞ்சம் லைட்டாக.
பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கிறீங்க, கவர் எடுத்துக்கிறீங்க. அப்படியே ரெண்டு மாட்டுக்காரர்களையும் ஒரு ஒரு ஆள் வாங்க. கோப்பைக்கு ரூபாய் பதினோராயிரத்தி ஒன்றினை காவண்ணாமானா பெரியசாமி அவர்கள், காவண்ணாமானா சாத்தையா அவர்கள் வாங்க.
ஆ
இங்க பாருங்க, இங்க வா, சுவா இங்க பாரு, இங்க திரும்புடா.
ஓகேண்ணே. ம் ஓகேண்ணே.
அப்படியே அந்த மாட்டுக்கிட்ட போனேன், கவர் அப்படியே வை, அந்த மாட்டுக்கிட்ட போ.
ஓகேண்ணே.
ரைட்டு, கவர் எடுத்துக்க. பரிசு ஒன்று போட்டோம், அந்த மாட்டுக்கிட்ட ஒரு போட்டோம். நான்காவது பரிசு வழங்கி சிறப்பிக்கிற திரு ஏழாயிரத்தி ஒன்றினை கொன்னக்காடு கோவண்ணா சேனா செம்பலிங்கம் பிரதர்ஸ் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது vairivayal வீரமணி ஆண்டவர், வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ், ஓவியூர் கோட்டை மகாலிங்கம் திரு கோவண்ணா.
சாரிப்பா.
சிரிக்கிறானா என்னடா பண்றான்?
ஓய் இங்கே பாரு. ஆ ஓகேண்ணே.
அப்படியே அங்க போயிருங்க, கவர் எடுத்துக்கிறீங்க. பரிசு ஒன்னா பிரிச்சுங்க. ரெண்டு பேர்லயும் ரெண்டு பேர் ஒரு ஒரு ஆள் வாங்க. ரெண்டு மாட்டுக்காரர்களும். கொடி பரிசு வழங்குகிற பிரகதீஸ்வரன்
ஓகேண்ணே.
எடுத்துட்டியா? அடுத்த
ஓகேண்ணே.
இந்தாங்கண்ணே கொடி பரிசு பிரகதீஸ்வரன். எங்க மாட்டை பிடிச்சி மூடிட்டாரையா?
நாளைக்கு பூனை
மாடுக்கு பரிசு கொடுத்தோன்னு கொண்டு ஓட்டினாங்க.
ஓகேண்ணே.
அவருக்கு கொடுத்துருக்கப்படாதியா பரிசு?
ஓகேண்ணே.
ஆ சேக்கண்ணே வாங்க. இதுக்கு மேலே நல்லது உண்டுன்னா சமுக்காலம் தான் வாங்கி அந்த பொருத்தணும். காலி கிறுக்கு புண்ண கணேசன் அண்ணையா?
கணேசனை கூப்பிடுங்க. ஊனா கணேசன்.
ஊனா கணேசன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வேட்டி அவுத்து விட்டானே.
துண்டு பிரச்சனை குடிக்கிறதுக்கு அதான்
சொல்லாத அடி கொண்டு விடுவேன்.
அது
வேற யார் இருக்கா?
ஓகே.
சரி, மிச்சம் அவ்வளோ தானேப்பா.
அவ்வளோதான்.
விடுங்கப்பா, எதா இருந்தாலும் அடுத்த வருஷம் சரி.
எவ்வளோண்ணே?